ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரீயாக கிடைக்கிற கருவேப்பிலையை வச்சு ஃப்ரீ டைமில் இப்படி ஒரு அருமையான டேஸ்ட்டில் குயிக்காக ஒரு குழம்பு செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் கெடாமல் அப்படியே இருக்கும். தேவைப்படும் போது அதை எடுத்து சூடான சாதத்தில் போட்டு சூப்பராக சாப்பிடலாம். இப்போ எல்லாருக்கும் இருக்கிற காமனான பிரச்சனை ஹேர் ஃபால். அதற்கு இந்த குழம்பு சாப்பிட்டிங்கன்னா சரியாயிடும். எப்படி செய்யுதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். கருவேப்பிலையை கழுவிட்டு வறுத்து தண்ணீர் விட்டு அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுக்கணும். இந்த பொருட்களெல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம், அல்லது எண்ணெய் விட்டு வறுத்து இதையும் பவுடராக எடுத்து வச்சுக்கணும். பேனில் நல்லெண்ணெய் சேர்த்து கடுகு போட்டு அது பொரிஞ்ச உடனே சின்ன வெங்காயம் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வதங்கின பிறகு அரைச்சி வச்ச கருவேப்பிலை பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடணும். அதன் பிறகு புளி கரைச்சி ஊற்றி உப்பு போட்டு அரைச்சி வச்ச மசாலா பொடியும் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க விடணும். இறக்கும்போது ஒரு சின்ன பீஸ் வெல்லம் சேர்த்துக்கணும். அவ்வளவுதான், கருவேப்பிலை குழம்பு ரெடி. எப்போ வேணுமோ சூடான சாதத்தில் போட்டு சூப்பராக சாப்பிடலாம். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இதோட ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கேன், பாருங்கள். அதோட லிங்க்கு ஃபஸ்ட் கமெண்டில் கொடுத்துருக்கேன்.